இந்த கல்விக்காக, படிப்புக்காக அண்ணன் ஜான்குமார் அவர்கள் வந்து காலங்காலமா மாணவர்களை ஊக்குவிக்கணுங்கிறதுக்காக இதை தொடர்ந்து செஞ்சு வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளோட தேசத்தோட முதுகெலும்பே கல்வி தான். அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு உலகத்திலேயே நீங்க எல்லாம் பெரிய ஆளா வந்து நீங்க பிறந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என்னைக்குமே நல்லது செய்ய வேண்டும். நீங்க உலகத்துல எங்கே போய் வேலை செஞ்சாலோ, ஒரு நிறுவனத்தோட தலைமை இடத்துல வந்திருந்தாலும், ஒரு நாட்டோட முக்கிய பதவியில நீங்க இருந்தாலும், என்னதான் நீங்க வசதி வந்து சம்பாதிச்சாலும் மக்களுக்கும் நீங்க வாழ்ந்த இடத்துக்கும் இந்த உலகத்துக்கும் நீங்க திரும்பி கொடுக்க வேண்டும். இதோட நோக்கமே வந்து இன்னைக்கு நம்ம உதவுறோம், இந்த உதவி வந்து நீங்க நாளைக்கு நல்ல ஒரு நிலைமையில வந்ததுக்கப்புறம் நீங்களும் மக்களுக்கு இதே மாதிரி உதவ வேண்டும். இதோட மெயின் நோக்கமே அதுதான். நீங்க அடுத்தபடி கட்ட கட்டமா உங்க வாழ்க்கையில முன்னேறி ஒரு பெரிய லட்சியத்தை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.